எலுமிச்சை பழத்தில் விளக்கு ஏற்றுவதற்கான ஜோதிட காரணம் தெரியுமா? அக்காலத்தில் நம் முன்னோர்கள் துர்க்கை, காளி போன்ற உக்கிர தெய்வங்களுக்கு விலங்குகளை வெட்டி அதன் இரத்தத்தை பலி கொடுத்தனர். நாளடைவில் அதற்கு இணையான உக்கிர பழமான எலுமிச்சை பழத்தை பலி கொடுக்க ஆரம்பித்தனர். காரணம், எலுமிச்சை பழத்தில் அமிலம், புளிப்பு, காரம் போன்ற மூன்று தன்மைகளும் அதிகமாக உள்ளது. இவை அம்மனை சாந்தப்படுத்தும் என நம்பினர். ஜோதிட ரகசியத்துக்கு வருவோம். நிழல் கிரகமான ராகுவிற்கு ராகு கால நேரத்தில் எதிர்மறை ஆற்றலை வெளிவிடும் தன்மை அதிகம் இருக்கும். அதை நேர்மறை ஆற்றலாக மாற்றும் சக்தி அவரது அதிதேவதையான துர்க்கைக்கு உண்டு. எதிர்மறை ஆற்றலை தன் வசம் உட்கரகித்து வைத்திருக்கும் அம்மனை எலுமிச்சை விளக்கு ஏற்றி சாந்தி வழிபாடு செய்யும் போது நாம் கேட்கும் வரத்தை மனம் குளிர்ந்து அளிப்பாள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா கமெண்டில் ஓம் சக்தி.